ஆகாஷ்வாணி சென்னை வானொலி நிலையம். இலக்கியம் இயம்பும் இன்பம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். உங்கள் எல்லாரையும் சந்திக்க வந்தாச்சு உங்கள் அன்பு தோழி ரேகா. மனித வாழ்க்கைக்கேற்ற மகத்தான தத்துவங்களை இவரோட ஒவ்வொரு படைப்புகளும் வெளிப்படுத்தும். பெண்பார் புலவர்களுள் தலை சிறந்தவர் ஔவையார். தமிழ் கூறும் நல்லுலகில் ஔவை எனும் பெயரை அறியாதவர் இல்லை. சங்ககாலம் முதற்கொண்டு இதுவரை 6 ஔவையார்கள் இருந்ததாக ஒரு ஆய்வு சொல்கிறது. அந்த ஆய்வுக்குள்ள போனா நமக்கு நேரமே போதாது. அதனால ஔவையார் இயற்றியுள்ள பாடல்களில் பொதிந்துள்ள நுட்பங்களை மட்டும் இன்றைய நிகழ்ச்சியில் சிந்திக்க இருக்கிறோம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செவித்திறன் ஆய்வாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர், கவிஞர், சிந்தனையாளர் திரு ஆதிபகவன் அவர்கள். வணக்கம் சார்.
சென்னை வானொலி நிலைய நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
சார், இப்ப பெண்பார் புலவர்கள்ல தலை சிறந்தவரா போற்றப்படக்கூடியவர் ஔவையார். அவரோட சிறப்புகள்ல இருந்து நாம ஆரம்பிச்சிடலாமா?
தமிழ் மொழியின் அரிச்சுவடியே ஆத்திச்சூடிதானே.
ம்.
அப்படி இருக்கும்போது ஔவையாரை தெரியாமல் இருக்க முடியுமா?
<laughs>
தமிழர்களின் பெருமையை, தமிழர்களின் நாகரிகத்தை, தமிழர்களின் தொன்மையை சொல்லுவது சங்ககால இலக்கியங்கள். அந்த சங்ககால பாடல்களில் அகமும் புறமுமாக 59 பாடல்களை ஔவையார் பாடியிருக்கிறார். சேர சோழ பாண்டிய மன்னர்களிடம் பெரிதும் நட்பு கொண்டிருந்த ஔவையார் மன்னர்களை பாராட்டியும் மன்னன் தவறு செய்யும்போது இழித்துரைத்தும் பாடல்களை பாடி தமிழ்நாட்டின் வழிகாட்டியாக இருந்துள்ளார்.
ம். ம்.
அவருடைய நீதி நூல்களான ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி போன்றவை மக்களை நல்வழிப்படுத்தி தமிழினம் சிறந்து விளங்க காரணமாக அமைந்திருக்கிறது.
அடடா.
இன்றைக்கும் கூட கிராமங்களில் ஔவையாரை கடவுளாக வணங்குகின்ற பழக்கம் இருந்து வருகிறது.
ம். ஓ.
ஆடி மாத வெள்ளிக்கிழமை இரவுகளில் பெண்கள் மட்டுமே ஒன்று கூடி ஔவையார் கொழுக்கட்டை செய்து வணங்கி ஔவையாரை போற்றுகின்றனர்.
ம். ஓ. ஆ.
ஒரு மூதாட்டி ஔவையாரின் கதைகளை சொல்ல மற்ற பெண்கள் அதை கேட்கின்றனர்.
ம்.
எனவே இந்த உலகம் உள்ளளவும் தமிழ் மொழி உள்ளளவும் ஔவையாரின் பெருமை நிலைத்து நிற்கும் என்பது சந்தேகமில்லை.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இப்ப ஔவையார் அப்படின்னு சொன்னதும் நீங்க சொன்ன மாதிரி அவர் எளிமையா எழுதிய அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம் அப்படின்னு வரக்கூடிய அந்த ஆத்திச்சூடி தான் முதல்ல எல்லாருக்கும் நினைவிற்கு வரும்.
ம். ம்.
மாணவர்களுக்கு ஒரு சிறந்த அறக்கருத்துக்களை, மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஒரு அறக்கருத்துக்களை, ஒழுக்கம் சார்ந்த நடைமுறையை கூறக்கூடியது அந்த ஆத்திச்சூடி.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை பத்தி சொல்லுங்களேன் சார்.
நாமெல்லாம் இங்கிலீஷில் நர்சரி ரைம்ஸ் பாடுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மழலையர் கல்வியை மனதில் வைத்து கொண்டு ஆத்திச்சூடியை படைத்தவர் ஔவையார்.
ஆ. ம்.
3-4 வயது குழந்தைகள் நீண்ட வரிகளை நினைவில் கொள்ள முடியாது என்பதால் இரண்டு இரண்டு வார்த்தைகளில் இரண்டு இரண்டு சீர்களில் அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல் என்று இரண்டு இரண்டு சீர்களில் ஆத்திச்சூடியை படைத்தார்.
அடடா. ஆ. ம். ம். ம்.
நல்ல கருத்துக்களை, நல்ல நீதிகளை பிஞ்சு மனதில் விதைத்து விட்டால் அது வாழ்நாள் முழுவதும் கூட வரும் என்பதால் மிகச்சிறந்த நூலாக ஆத்திச்சூடி விளங்குகிறது.
ம்.
ஆத்திச்சூடியின் முதல் வரியே அறம் செய்ய விரும்பு என்று சொல்கிறது.
ம்.
அறம் செய்ய விரும்பு என்பதை நாம் மற்றவர்களுக்கு தர்மம் செய், சோறு போடு என்கின்ற அளவில் சுருக்கிவிட்டோம்.
ம்.
அதுவும் ஒரு அறம்தான் என்றாலும் அது மட்டுமே அறமல்ல. அறம் என்பது ஒரு வாழ்வியல் நெறி.
ஓ.
நாம் வாழும் வாழ்க்கையில், நாம் செய்யும் தொழிலில், உத்தியோகத்தில், ஒவ்வொரு இடத்திலும் நாம் கடைபிடிக்கின்ற நேர்மை, மற்றவர்களை சமமாக கருதும் பண்பு, இப்படிப்பட்ட நல்ல கொள்கைகளை கொண்டது அறம்.
ம். ம்.
அதை ஒவ்வொரு மனிதனும் வாழ்நாள் முழுவதும் பின்பற்ற வேண்டும் என்பது ஔவையாரின் ஆசை.
ம்.
அதை போலவே கொன்றை வேந்தனையும் ஔவையார் படைக்கிறார்.
ஆ.
அது நான்கு நான்கு வார்த்தைகளில், நான்கு நான்கு சீர்களில் படைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும்.
ம்.
இப்படி நான்கு நான்கு வார்த்தைகளால் படைக்கப்பட்டதால் இது சற்று வளர்ந்த சிறுவர்களுக்கானது. இப்படி சிறுவர் சிறுமிகளை கருத்தில் கொண்டு ஆத்திச்சூடியையும் கொன்றைவேந்தனையும் படைத்ததால் சிறந்த கல்வியாளராகவும் ஔவையார் திகழ்கிறார்.
ம். அட!
இன்றைய பாடத்திட்டங்களை அமைப்பவர்கள், ஆசிரிய பெருமக்கள் ஔவையின் வழிகாட்டுதலோடு பாடங்களை அணுகினால் சமுதாயம் செழிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ம். ரொம்ப அழகு சார். கல்வியாளருக்கான ஒரு உதாரணத்தோட ஔவையினுடைய செய்யுள்களை சொன்னீங்க. அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அறம் செய் அப்படின்னு கட்டளை இடாம நீ இதை செஞ்சுதான் ஆகணும் இல்லாம நம்ம விரும்பி ஒரு காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வலியுறுத்துற மாதிரியான ஒரு ஆத்திச்சூடி.
அது ஆமாம்.
சார், இப்ப ஆண் பெண் நட்பு அப்படின்னா அதற்கு மிக சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர்கள் ஔவையாரும் அதியமானும்.
ம் ம்
நட்பினுடைய மகத்துவம் குறித்தும் ஔவையார் நிறைய பாடல்கள் இயற்றி இருக்கிறார், பாடியிருக்கிறார்.
பாடியிருக்காங்க.
அதை பத்தி சொல்லுங்களேன்.
அட்டாலும் பால் சுவையில் குன்றாது, அளவளவாய் நட்டாலும் நண்பல்லர் நண்பல்லர், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
ஆ.
பாலை எவ்வளவு காய்ச்சினாலும் சுவை குன்றாது.
ம்.
அதை போல கடலில் இருக்கும் சங்கை எவ்வளவு நெருப்பில் இட்டாலும் அதன் வெண்மை நிறம் குன்றாது.
ம்.
அதுபோலதான் மேலோர் நட்பு நாட்களாக நாட்களாக வளர்ந்து கொண்டே இருக்கும். கீழோர் நட்பு அப்படியல்ல, எவ்வளவு பழகினாலும் அந்த நட்பு நட்பாக இருக்காது என்று ஔவையார் சொல்லுகிறார். உறவும் அப்படிதான்.
ம்.
அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் முற்றுழி தீர்வார் உறவல்லர் அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு என்று ஔவையார் பாடுகிறார்.
ம்.
வற்றிய குளத்தை விட்டு பறந்து செல்லுகின்ற பறவைகள் போல் உறவுகள் இருந்துவிடக்கூடாது. அந்த குளத்திலே தாமரையும் அல்லியும் போல இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த நட்புதான் அதியமானுக்கும் ஔவையாருக்கும் இருந்த நட்பு.
ம்.
தகடூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த மன்னன் அதியமான். அதியமானுக்கு ஒரு நெல்லிக்கனி கிடைத்தது. அந்த நெல்லிக்கனி மலையின் மீது விளைகின்ற 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விளைகின்ற நெல்லிக்கனி.
ம்.
அதை உண்டால் நீண்ட காலம் இளமையோடு வாழலாம் என்பதால் அதை அதியமான் தான் உண்பதை விட ஔவையாருக்கு கொடுத்தால் தமிழுக்கும் தமிழினத்துக்கும் நல்ல தொண்டுகள் கிடைக்குமே என்கின்ற காரணத்தால் ஔவையை உண்ணச் செய்தார்.
ம். ம். ம்.
அதன் அற்புதத்தை ஔவையாருக்கு சொல்லாமல் அந்த நெல்லிக்கனியை அவருக்கு கொடுத்து அதை உண்ணச் செய்தார்.
ஓ!
நெல்லிக்கனியை உண்ட ஔவையாருக்கு அதன் பிறகுதான் அதனுடைய அற்புதம் தெரிந்தது.
ம்.
அதியமானின் அன்பையும் நட்பின் உயர்வையும் எண்ணி வியந்தார். மண்ணுகப் பெருமணியே தொல்நிலை பெருமலை விடரகத்து அருமிசை கொண்ட சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின் அகத்தடக்கி சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே என்று அதியமானை பாடி புகழ்ந்தார்.
ம். ஓ!
அதுதான் நட்பின் மகத்துவம்.
அடடா! ரொம்ப அழகு சார். கதை கேட்கவே நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
தமிழ் இந்த உலகம் உள்ள அளவும் நிலைத்து நிற்க வேண்டும் அப்படின்னு அதியமான் எடுத்த அந்த ஒரு செயல் அப்படிங்கிறது, ஒரு நண்பர்கள் அவர்களுக்கிடையிலான ஒரு உறவு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமா அமைந்த ஒரு இது. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். சார், இப்ப ஔவையார் வந்து தனித்தும் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். நீங்க தொடக்கத்திலேயே சொன்ன மாதிரி கொன்றை வேந்தன், மூதுரை, ஆத்திச்சூடி இது போன்ற நீதி நூல்கள் இயற்றி இருந்தாலும் கூட அவருடைய பாடல்கள் சங்க இலக்கியத்திலும் இடம் பெற்றிருக்கிறது.
ஆமாம்
அத பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம். பிற இலக்கியங்கள். ஔவையார் சங்கப் பாடல்களில் அகமும் புறமுமாக 59 பாடல்கள் பாடியுள்ளார்.
ம்.
குறுந்தொகையில் 15 பாடல்கள், அகநானூற்றில் 4 பாடல்கள், நற்றிணையில் 7 பாடல்கள், புறநானூற்றில் 33 பாடல்கள் என்று பிற இலக்கியங்களில் ஔவையாரின் பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
ம். ம்.
காதலையும் வீரத்தையும் இரு கண்களாக போற்றியது சங்ககால மரபு. ஔவையாரும் அகப்பொருளிலே பல பாடல்களை பாடினாலும் வீரத்திற்கு முன்னுரிமை தந்து புறநானூற்றிலே 33 பாடல்களை பாடியுள்ளார்.
ம்.
போர்க்களத்தில் போரிட்டு வீரமரணம் அடைந்து வீழ்ந்து கிடக்கிறான் மகன்.
ம்.
தாய் ஓடி வந்தாள். மார்பில் வேல்தாங்கி கிடக்கும் மகனை பார்த்தாள். வருபடை பொழுந்து வாய்ப்பட விளங்கி இடைப்பட எருவத்து சிதைந்து வேறாகிய சிறப்புடையாளன் மாண்பு கண்டருளி வாடுமுலை யுரி சுரந்தன ஓடா புட்கை விடலை தாய்க்கே என்று ஔவையார் பாடுகிறார்.
ம்.
வீழ்ந்து கிடக்கும் மகனை பார்த்ததும் கண்ணீர் பெருக்கெடுப்பதுதானே இயல்பு. ஆனால் வீரமரணம் அடைந்த மகனை பார்த்த பெருமிதத்தில் அன்றுதான் அவனை பெற்றெடுத்தது போல் உணர்கிறாள் தாய்.
ம்.
மார்பில் பால் சுரக்கிறது என்று ஔவையார் பாடுகிறார்.
பாடுகிறோம். ம்.
இப்படி புறநானூற்றிலே 33 பாடல்கள், மற்ற இலக்கியங்களிலும் பாடல்கள் பாடியுள்ளார் ஔவையார்.
ஔவையார் அப்படின்னா எப்படி நமக்கு நெல்லிக்கனியோ ஆத்திச்சூடியோ நினைவிற்கு வருகிறதோ அதை போலவே போரை தடுத்தவர், ஒரு பெண் தூதராக முதலில் செயல்பட்டவர் அப்படின்னு ஔவையாரை நாம பார்க்கின்ற பொழுது நினைவிற்கு வரும்.
ஆமாம்.
அந்த போரை அவர் தடுத்த அந்த சூழலை நமக்கு கேட்பதற்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதை பத்தி சொல்லுங்களேன் சார்.
காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த மன்னன் இளந்திரையன்.
ம்.
அவன் அதியமானோடு போர் புரிய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தான்.
ம்.
போரைக் கண்டு அஞ்சுபவன் அல்ல அதியமான்.
ம்.
இருந்தாலும் வீணாக போரில் ஈடுபட்டு இரண்டு பக்கமும் உயிர் சேதங்கள் ஏற்படுவதை அதியமான் விரும்பவில்லை.
ம்.
யாரை தூது அனுப்புவது என்று நினைத்த அதியமான் ஔவையாரை தூது அனுப்புகிறான்.
ம். அடடா! ஆ.
கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பல்லவா?
ம்.
அந்த வகையிலே காஞ்சியில் உள்ள இளந்திரையன் அரண்மனைக்கு சென்றார் ஔவையார்.
ம். ம்.
அன்புடன் வரவேற்றான் இளந்திரையன். தான் எதற்காக வந்திருக்கிறேன் என்று ஔவையாரும் சொல்லவில்லை.
ஆ.
காஞ்சி மன்னன் இளந்திரையனும் கேட்கவில்லை.
ம்.
அதியமானுக்காக தூது வந்திருக்கிறார் ஔவையார் என்று ஊகித்த மன்னன் தன்னுடைய ஆயுத பலத்தை காட்ட ஔவை மூதாட்டியை ஆயுதக் கிடங்குக்கு அழைத்துச் சென்றான்.
ம். ம். ம்.
அங்கே ஆயுதங்களெல்லாம் வரிசையாக புத்தம் புதியதாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன.
ஆ.
நெய் தடவி பூமாலைகள் போட்டு மயில் தொகை அணிந்து அலங்கரிக்கப்பட்டிருந்தன.
ஆ. ஆ. ம்.
தன்னுடைய ஆயுத பலத்தை ஔவைக்கு சொல்லாமல் உணர்த்தினான். அதை புரிந்து கொண்ட மூதாட்டி இவ்வே பேலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்காள் திருத்தி செய்யணிந்து கடியுரை வியன்னகர் அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கொடுநுதி செய்து கொள்துறை குற்றில் என்று பாடினார்.
ம். ம். ம்.
இங்கே ஆயுதங்களெல்லாம் அழகாக வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன.
ஆ.
அதிலே நெய் தடவி மயில் தொகைகள் போட்டு மலர் மாலைகள் சூட்டி இருக்கின்றன.
ஆ. ம்.
அங்கே அப்படி இல்லை.
ம்.
அதியமானின் ஆயுதங்களெல்லாம் பகைவர்களை குத்தி இரத்தம் தோய்ந்து கூர்மழுங்கி கொள்ளற் பட்டறையில் சரி செய்ய வைக்கப்பட்டிருக்கின்றன என்று அதியமானின் போர் அனுபவத்தையும் வீரத்தையும் சொல்லாமல் சொன்னார் ஔவையார்.
ம். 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 அடடா! ஆ.
இளந்திரையனும் அதை புரிந்து கொண்டார்.
ம்.
உலகத்தின் முதல் முதலாக ரெண்டு நாடுகளுக்கிடையே சமாதான தூது சென்ற முதல் பெண்ணாக ஔவையார் திகழ்கிறார்.
ம். ம். ரொம்ப சிறப்பு சார். அதாவது தன்னுடைய ஆயுத பலத்தை காட்டுவதற்காக கொண்டு போய் ஒரு மன்னன் காட்டுறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இதை விட எப்படி அதியமான் வந்து பலம் பொருந்தியவன் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லி ஒரு போரையே தடுத்து நிறுத்திய ஒரு சூழல் இலக்கியத்தை காணும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. இப்ப இன்னொரு சுவாரஸ்யம் அப்படின்னா 4 கோடிக்கு பாடல் பாடியிருக்கிறார் ஔவையார்.
பாடல். ஆமாம் ஆமாம்
அது என்ன 4 கோடிக்கு பாடல்? 4 கோடி ரூபாயா இல்ல 4 கோடி வரிகளா? அந்த ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த குழப்பத்தை தீர்த்து வைக்க நீங்க தான் சரியான நபர் அப்படின்னு தோணுது.
அதுதான்
அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த சேர சோழ பாண்டிய நாட்டை, இந்த தமிழ்நாட்டை தன் கால்களால் அளந்தவர் ஔவையார்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு முறை பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாட்டுக்கு செல்லுகிறார் ஔவையார்.
ம்.
சோழ நாட்டில் உள்ள புலவர்களெல்லாம் முகம் வாடி இருக்கிறது, கவலை தோய்ந்த முகத்தோடு புலவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
ஔவையார் அவர்களை அழைத்து, புலவர் பெருமக்களே, என்ன கவலை, உங்கள் முகமெல்லாம் வாடியிருக்கிறதே என்று கேட்டார். புலவர்கள் சொன்னார்கள், நாளை காலைக்குள் சோழ மன்னன் 4 கோடி பாடல்களை கேட்டிருக்கிறான்.
அது எப்படி சாத்தியமாகும்? எல்லோரும் சேர்ந்து பாடினாலே 4 கோடி பாடல்களை பாட முடியாதே, இது எப்படி முடியும்?
முடியாது.
அதுதான் எங்கள் கவலையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஔவை மூதாட்டி சொன்னார், நாளை காலை என்னை அரண்மனைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார்.
ம்.
ஔவையின் தலைமையிலே அத்தனை புலவர்களும் அரண்மனைக்கு செல்கிறார்கள்.
ம்.
மன்னனை பார்த்து பாடலை தொடங்கினார் ஔவையார்.
ம்.
மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும், உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கொடுத்தும் குடிபிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும், கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் என்று ஒவ்வொரு கோடியாக 4 கோடி பாடல்களை எடுத்து வைத்தார்.
ம். ம்.
அதுதான் ஔவையாருடைய தனிப்பெரும் சிறப்பு.
சிறப்பு.
மன்னன் பிரமித்து போனான். இதுதான் 4 கோடி பாடல்கள்.
ஒரு வரியில கோடி. அப்ப 4 வரியில 4 கோடி முடிச்சுட்டாங்க.
ஆமாம், 4 கோடி.
எப்படி நம்ம மதியாதவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, உபசரியாதவர்கள் வீட்ல உண்ணக்கூடாது, நல்ல குடிப்பிறப்பு உடையவர்களோடு கூடி இருப்பது, பழகணும் அப்படிங்கிறது.
ஆமாம், பழகணும்,
தன்னுடைய நாவை எப்படி நாம வந்து பயன்படுத்துவது, மாறக்கூடாது.
சொல் பேச்சு மாறக்கூடாது.
நாக்குக்கு நரம்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனா அந்த நாவை எப்படி நாம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. 4 கோடி எவ்வளவு ஒரு பிரமிப்பு இல்லைங்களா சார்?
ஆமாம். அதான்.
சார், இப்ப செல்வம், இளமை, யாக்கை இந்த மூணும் நிலைத்த தன்மை உடையது இல்லை. இதுல பொதுவா செல்வம் நிலையற்றது இல்லை அப்படின்னு ஔவையாரினுடைய பல பாடல்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதனுடைய சிறப்பை குறித்து சொல்லுங்க சார்.
ஆறிடும் மேடும் மடுவும் போல் ஆஞ்செல்வம் ஆறிடும் ஏறிடும் மாநிலத்தீர். ஆற்றிலே தோன்றி மறையும் மேடு பள்ளமும் போல செல்வமும் தேயும் வளையும். ஆற்றுல இன்னைக்கு மேடு இருந்ததுன்னா அந்த இடம் பள்ளமாக போயிடும், நாளைக்கு பள்ளமாக இருக்கிற இடம் மேடாக போயிடும்.
மேடா போயிடும்.
அப்படி செல்வம் ஒரு இடத்துல தங்காது. அதனால் நம்மள்கிட்ட நிறைய செல்வம் இருக்கும்போதே அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழணும்னு அந்த கொள்கையை சொல்கிறார் ஔவையார்.
ம்.
அதே மாதிரி செல்வ நிலையாமை மட்டும் இல்லாமல் வாழ்வு நிலையாமையும் காரணம் காட்டி அதனால் நீங்கள் கொடுத்து வாழணும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்திற், வேண்டா நமக்கு அவ்வழியே நாம் போமளவும் எமக்கென்று இட்டு உண்டு இரும். இந்த வாழ்க்கை நிலையற்றது.
ம்.
பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்கத்தான் போகிறது.
ம்.
அதனால் நாம் இருக்கும் பொழுதே அடுத்தவர்களுக்கு கொடுத்து நாமும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். மேலும் பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போன பின்பு யாரே அனுபவிப்பார் பாவிகாள் அந்த பணம் என்று சொல்லுகிறார்.
ம்.
அளவுக்கு மீறி சேமிக்கிறதை விட நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மற்றவர்களுக்கும் கொடுங்க அப்படின்னு நிறைய பாடல்களில் சொல்கிறாங்க.
ம். சொல்லியிருக்காரு.
அதனால் பொருளே தேவையில்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
பொருளோட அவசியத்தையும் ஔவையார் சொல்கிறாங்க.
ம்.
கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லோரும் சென்றங்கு எதிர்கொள்வர், இல்லானை இல்லாலும் வேண்டால் மற்ற ஈன்றெடுத்த தாய் வேண்டால் செல்லாத அவன் வாயிற் சொல் என்று பணத்தின் அவசியத்தையும் சொல்கிறாங்க.
ம்.
பணம் ஈட்டணும், நம்மளும் வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கும் கொடுத்து வாழணும் அப்படின்னு ஔவையார் இந்த பாடல்கள் எல்லாம் செல்வ நிலையாமையும் வாழ்வு நிலையாமையும் சுட்டி காட்டி கொடுக்கிற பழக்கத்தையும் சொல்கிறாங்க.
ம். கொடு. முறையா சம்பாதிக்கிற பணம் நம்ம கையில நிச்சயமா தங்கும்.
ம்.
நாம எப்படி அதை முறைப்படுத்தி சம்பாதிக்கணும், நம்மளுடைய தேவைக்கு நாம வச்சுக்கிட்டு பிறருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ரொம்ப அழகா அதுல சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், உதவி செய்யணும்.
இப்ப ஔவையார் அப்படின்னா முருக கடவுளோட அவர் செய்த அந்த தர்க்கம் எல்லாருடைய நினைவிற்கும் வரும்.
ம். ஆ ஆமாம் ஆமாம், அது ரொம்ப எல்லாருக்கும் சுவாரஸ்யமான அது.
திரைப்படங்கள்ல கூட <laughs> அதை நாம பார்த்துருக்கோம். அந்த டயலாக் எல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணி நாமளே கூட சொல்லி பழகியிருப்போம். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கதை அம்சம் நிறைந்ததாகவும் ஒரு சிறப்பாகவும் இருக்கும்.
ஆமாம்.
அந்த சூழல் குறித்து சொல்லுங்களேன் சார்.
ஆன்மீகத்தின் மிகப்பெரிய நம்பிக்கையாக கூட ஔவையார் திகழ்ந்தார்.
ம்.
தமிழ்நாட்டில் முருகபெருமானுக்கும் ஔவை பாட்டிக்கும் நேரடியான தொடர்பு இருந்ததாக கருதுவது ஆன்மீக நம்பிக்கை மட்டுமல்ல, அது தமிழுக்கான பெருமை.
ஆ. ம்.
ஔவையின் தமிழ் புலமையை சோதிக்க முருகபெருமானே ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்து சுட்டப்பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்பதும், பழனிமலைக்கு கோபித்து கொண்ட சென்ற முருகனை ஔவையார் தன் தமிழ் மொழியால் ஆற்றுப்படுத்துவதும் தமிழுக்கு பெருமைதானே.
ஆ. ம். ம். ம்.
கொடியது எது, இனியது எது, பெரியது எது, அரியது எது என்று முருகபெருமானின் அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு ஔவை மூதாட்டி அடுக்கடுக்கான பதில்களை சொல்வது மிகவும் சுவையானது.
ம்.
கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றொணா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனினும் கொடிது அவர் கையால் உண்பதுதானே என்று கொடியது பற்றி ஔவையார் பாடுகிறார்.
ம். ம். ம்.
இனியது பற்றி கேட்கும்போது இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினற் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே என்று இனியது பற்றி கூறுகிறார்.
ம். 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 ம்.
பெரியது பற்றி கேட்கும்போது பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கும், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமன், புவியோ அரவினுக்கு ஒருதலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவர் பாகத்தொடுக்கும், இறைவனோ தொண்டர் உள்ளத்தொடுக்கும், தொண்டர்தம் பெருமை சொல்லுதல் பெரிதே என்று பாடுகிறார்.
ம். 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 ம்.
அடுத்ததாக அரியது எது?
ம்.
அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
ம். ம். ம்.
ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் செய்தல் அரிது.
ம்.
தானமும் தவமும் செய்வாராயின் வானோர் உலகம் வழி திறந்திடுமே என்று அடுக்கடுக்கான பதில்களை முருகப்பெருமானுக்கு சொல்லுகிறார்.
ம். சொல்லுகிறார்.
இந்த கேள்வியும் பதிலும் மிகவும் சுவையாக இருக்கும்.
ம். நீங்க சொன்ன மாதிரி அந்த அடுக்கடுக்கான பதில்கள், கேள்வி கேட்க கேட்க ஔவையார் சொன்ன அந்த விதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு.
ஆ.
இதைவிட இது இன்னும் அரியது, இதைவிட இது இன்னும் கொடியது, இதைவிட இது இன்னும் பெரியது அப்படின்னு ஒவ்வொரு அந்த உரையாடலும் ரொம்ப சிறப்பு.
ஆ.
அந்த சுட்ட பழம் சுடாத பழம் அதுவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் சார்.
ஆமா. ஆமா.
முருகனா வந்த அந்த சிறுவன் பறிச்சு போட, அதை ஊதி ஔவையார் சாப்பிட ஊதி சாப்பிட, என்ன பாட்டி சுடுதா அப்படின்னு அந்த சிறுவன் கேட்க, ஔவையாரினுடைய தமிழ் மீது காதல் கொண்டுதான் முருகப்பெருமானே சிறுவனா வந்து இருந்த ஒரு இடம்.
அந்த பழத்துல போய் மண் ஒட்டிக்கும். <laughs> ஆ. ஆ, வராரு, வராரு.
இதுதான் சுட்ட பழமா சுடாத பழமா அப்படின்னு ஔவையாருக்கு அப்பதான் ஒரு தெளிவு பிறக்கும்.
ஆ, ஆ.
நம்மளை விட ஏதோ ஒண்ணு அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்குடா அப்படின்னு.
ஆமா. ஆ, ஆமா.
அந்த இடத்துல ஔவைக்கு கோபம் வந்து கூட ஒரு பாடல் ரொம்ப அழகா பாடுவாங்க.
ஆமா.
கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும், பெருங்கானில் கார் எருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது, ஈரிரவும் துஞ்சாது என் கண்.
என் கண். ஆமா.
அதாவது எவ்வளோ பெரிய கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி கூட இந்த பையன் முன்னாடி தோத்துருச்சே, இந்த பையன்கிட்ட நான் தோத்தது இரவு முழுக்க என்னால தூங்க முடியாது அப்படின்னு பாடுற அந்த பாடல் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
<laughs> ஆமா.
இந்த பாடலை கேட்டுட்டு தான் முருகப்பெருமான் அப்படியே இறங்கி வந்து மன்னிப்பும் கூட கேட்பார் இல்லையா சார்?
ஆமா, ஆமா. ஆ. <laughs> ஆமா.
இறைவனா இருந்தாலும் கூட ஒருவர் மனதை நாம நோகடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா விளக்கக்கூடிய ஒரு கதை.
ம். ஆமா, ஆமா. உண்மதான்.
அதை ரொம்ப அழகா சுவாரஸ்யமாவும் சொன்னீங்க சார். சார், இப்ப முருகப்பெருமானோட ஔவையாருக்கு இருந்த அந்த உரையாடல் பத்தி சொன்னீங்க. இதே மாதிரி விநாயகரை துதித்து கூட ஔவையார் விநாயகர் அகவல் எழுதியிருக்கிறார்.
ஆ. ஆமா, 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 ஆமா.
அதை பத்தி சொல்லுங்களேன் சார்.
விநாயகர் அகவல் என்னும் பக்தி நூலையும் ஔவையார் எழுதியிருக்கிறார்.
ம்.
இத வந்து அவருடைய கடைசி காலத்துல எழுதினதா சொல்றாங்க.
ம்.
ஔவையார் பாடல்கள்லேயே மிக நீளமான பாடல் இது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
சீதக்களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல்லிசை பாட என்று அந்த விநாயகர் அகவல் தொடங்குகிறது.
ம்.
அதைப்போல விநாயகர் என்றாலே பிள்ளைகள் வந்து பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று குழந்தைகளுக்கு அந்த பாட்டு ரொம்ப, விநாயகர் பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ம். பிடிக்கும். ஆ.
இந்த நல்வழி நூலோட கடவுள் வாழ்த்து பாடல் அது.
ஆ.
அந்த பாட்டு வந்து குழந்தைகளை வந்து ஆன்மீகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முதல் அடியாக கூட இருக்கும்.
ம்.
இப்படி ஔவையாருக்கும் விநாயகருக்கும் அவ்வளோ தொடர்பு இருக்குது.
இருக்கு. ரொம்ப சிறப்புங்க சார். ஔவையார் எழுதின பாடல்கள்லயே அதுதான் ரொம்ப நீளமான பாடல் அப்படின்னு விநாயகர் அகவல் பதிவு செஞ்சிருக்கீங்க.
விநாயகர் அகவல் நீளமான பாடல்.
இப்போ சார், பாராட்டு அப்படிங்கிறது பிடிக்காத மனிதர்களே நிச்சயமா இருக்க முடியாது இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
என்னதான் நம்ம என்ன பாராட்டினா பிடிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நம்மள புகழ மாட்டாங்களா, பாராட்ட மாட்டாங்களான்னு. ஆனா ஔவையாரினுடைய பாடல் வந்து யாரை எப்பொழுது எங்கு பாராட்ட வேண்டும் அப்படின்னு கூட குறிப்பா சொல்லக்கூடிய பாடல்கள் இருக்கு.
ஆமா, ஆமா.
அத பத்தி சொல்லுங்களேன் சார்.
அது ஒரு தனிப்பாடல் பாடியிருக்காங்க.
ஆ.
நேசனை காணாவிடத்து நெஞ்சாரவே துதித்தல், ஆசானை எவ்விடத்தும் அப்படியே, வாச மனையாளை பஞ்சனையில் மைந்தர்தமை நெஞ்சில் வினையாளை வேலை முடிவில் பாராட்ட வேண்டும் என்று ஔவையார் பாடுறார்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ நண்பர்கள் இருக்காங்க, நமக்கு பிடிச்ச நண்பர்கள் நம்ம பாராட்ட விரும்ப மாட்டாங்க.
ம்.
அப்படி அவங்கள நம்ம பாராட்டணும்னு நினச்சா முகத்துக்கு நேராக பாராட்டினா அது ஒரு முகஸ்துதி மாதிரி இருக்கும்.
ம். ஆ.
அதனால் நண்பர்கள் இல்லாத இடத்துல நண்பர்களை பற்றி பேசும்போது அவங்கள பாராட்டி பேசுகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க.
ம்.
அது மாதிரி ஆசானை, ஆசிரியர்களை எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ, எந்த இடத்துல பாராட்ட முடியுமோ அங்கெல்லாம் பாராட்டுங்க.
அடடா!
அது ஒரு நன்றி கடன் நமக்கு.
ம்.
அதனால் ஆசிரியர்களை எல்லா இடத்துலையும் பாராட்டணும். வாச மனையாளை பஞ்சனை, கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப புனிதமானது.
ம்.
அதில் மனைவியை வந்து நம்ம நேருக்கு நேராக பாராட்டணும்.
ம்.
இது வந்து இனிமையான குடும்பம் இனிமையாக போகிறதுக்கு, தொடர்ந்து ஒற்றுமையாக போகிறதுக்கு இந்த பாராட்டு ரொம்ப பயன்படும் அப்படின்னு இன்றைக்கி சைக்காலஜிஸ்ட் எல்லாம் பேசுகிறாங்க.
ம். ம். <laughs> ஆ.
அன்றைக்கி ஔவையார் அதை சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அப்படி மனையாளை பஞ்சனையில் மைந்தர் தம்மை நெஞ்சில், நம்ம பிள்ளைங்களை பாராட்டணும்னா நம்ம மனசுக்குள்ளேயே பாராட்டிக்கணும்.
ம். ம். ஓ!
ஏன்னா நம்ம பிள்ளைங்களை நம்ம பாராட்டுறது நம்மளே நம்ம பாராட்டிக்கிற மாதிரி தற்புகழ்ச்சி.
அடடா! <laughs>
ஊரார் புகழ்ந்து நம்ம பிள்ளைங்களை பேசுறதை நம்ம காதால் கேட்கணும்.
ஆ.
அதனால தான் சான்றோன் என கேட்ட தாய் என்று திருக்குறள் சொல்லுது.
சொல்லுது. ம்.
எனவே மைந்தனை நெஞ்சில் வினையாலை வேலை முடிவில்.
ம்.
நம்மள்கிட்ட வேலை செய்கிற வேலைக்காரங்க, பணியாளர்கள், அலுவலகத்தில் கீழே வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு வேலை செஞ்சு முடித்ததும் அதை நம்ம பாராட்டணும்.
ம். ம். ம்.
தட்டி கொடுத்து வேலை வாங்கிறது ஒரு பெரிய கலை.
ம்.
இன்றைக்கி நிர்வாகம் படிக்கிறவங்களுக்கு இந்த பாடல் ஒரு பாடமாக கூட இருக்கும். அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. யார் யாரை எந்தெந்த இடத்துல எங்கெங்கே பாராட்டணுங்கிறதுக்கு ஒரு இலக்கணமே வகுக்கிறாங்க ஔவையார்.
இடத்துல அதனால தான் நீதி நூல்கள்ல வைத்து நாம போற்றப்படக்கூடிய ஒண்ணா ஔவையாரினுடைய பாடல்கள் இருக்கு. வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ அது அப்படியே ரொம்ப அழகா பொதிந்திருக்கிறது. நாம சாதாரணமா நினைச்சிட்டு இருப்போம் சார் பாராட்டுறது அப்படிங்கிறது.
ஆமாம், ம், ஆமாம்,
ஆனா அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை எதிர்ல இருப்பவங்களுக்கு ஏற்படுத்துது.
தருது. ஆமாம்,
யாரை எப்படி நாம பாராட்டணும் அப்படின்னு இந்த ஒரு பாடலே போதுமே நமக்கு எடுத்துக்காட்டு.
அதுக்கு ஒரு இடம்பொருள் ஏவலையும் சொல்கிறாங்க. அதுதான்.
உண்மை. யாரை வேணாலும் எங்க வேணாலும் நாம புகழ்ந்து பேசிட முடியாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாகவும் இந்த பாடல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
சார், இப்ப நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு.
ஆமாம்.
ஔவையாரினுடைய ஆத்திச்சூடியில தொடங்கி அவருடைய பாடல்கள்ல பொதிந்திருக்கும் ஒவ்வொரு பண்பு நலன்கள், அதுக்கப்புறம் பக்தி சுவை, இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க சார். இப்போ பொதுவா மக்கள் பின்பற்ற வேண்டிய பண்புகளாக ஔவையார் பட்டியலிடுவதை சொல்லுங்க சார்.
ஆமாம். ஔவையார் இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று இல்லற வாழ்க்கையை வலியுறுத்துகிறார். அப்படி நம்ம இல்லற வாழ்க்கை வாழும்போது பிறருக்கு உதவி செய்வது, இல்லாதவர்களுக்கு கொடுப்பது, உழைத்து உண்ணுவது, எல்லா மக்களையும் சமமாக கருதுவது, நல்லவர்களோடு நட்பு கொள்வது, சான்றோர்களை வணங்குதல் போன்ற நற்பண்புகளை வலியுறுத்துகிறார்.
ம்.
இல்லறத்தை வலியுறுத்தி பேசும் ஔவையார் இல்லால் அகத்திருக்க இல்லாதது ஒன்றுமில்லை, மனைவி என்கின்ற ஒரு பெண் வீட்டிலிருந்தால் போதும் எல்லா வளங்களையும் பெற்றது போன்ற நிறைவு உண்டு என்கிறார்.
ம். ம்.
பாழே மடக்கொடி இல்லா மனை, பெண் இல்லாத வீடு பாழாகிவிடும் என்றெல்லாம் சொல்லி எச்சரிக்கிறார். அப்படி நாம் இல்வாழ்க்கையை பின்பற்றும் போது அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும்.
ம்.
நம்மளும் வாழணும், அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழணும்னா என்ன செய்யணும்?
கொடுத்து
உழைக்கணும்.
ம்.
அதை உழைப்புக்கு நெற்பயிர் விளைவு செய், பூமி திருத்தி உண், பொருள்தனை போற்றி வாழ் என்றெல்லாம் வலியுறுத்துகிறார்.
ம். ம்.
இப்படி நிறைய பொருளீட்டி மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்வதுதான் இல்வாழ்க்கை என்று சொல்லுகிறார்.
ம். ம்.
நல்லவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும் என்பதற்கு நல்லோரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று நல்லோர் நட்பை வலியுறுத்துகிறார்.
ம்.
இப்படியெல்லாம் மக்களுக்கு நல்ல நல்ல பண்புகளை ஔவையார் எடுத்து சொல்லுகிறார்.
மக்கள் பின்பற்ற வேண்டிய அறக்கருத்துக்கள் ரொம்ப அழகா ஔவையாரினுடைய பாடல்கள் மூலமா சொன்னீங்க சார். நம்ம முதல்ல அதியமான் ஔவையாரினுடைய நட்பை பத்தி பார்த்தோம். அதே போலவே கபிலர், பாரி இவங்களோட ஔவையார் நண்பரா இருந்ததும், அங்கவை சங்கவை இவங்களுக்கு திருமணம் செய்து வைத்தது, இதெல்லாம் நாம பார்க்க முடிகிறது.
இருந்திருக்கு. உண்மை.
சங்ககாலம் தொட்டு நாம் இதுவரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6 வகையான ஔவையார்கள் வந்து பேசப்படுகிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஆய்வு.
ஆமாம் ஆமாம்.
சங்க காலத்துல இருந்த ஔவையார், அதன் பிறகு இருந்த கடைச்சங்க காலத்துல உருவான ஔவையார் அப்படின்னு நாம பார்க்கின்ற பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஆய்வு. ஆனா ஔவையார் அப்படின்னு நாம பார்க்கின்ற பார்வையை ரொம்ப அழகா இந்த இலக்கியம் இயம்பும் இன்பம் நிகழ்ச்சியில நீங்க ரொம்ப அழகா மக்களுக்கு சொன்னீங்க சார். சென்னை வானொலி நிலைய நேயர்கள் சார்பா உங்களுக்கு நன்றி.
நீங்களும் நல்ல கேள்விகளை கேட்டீங்க. கேள்வி கேட்கறது அது ஒரு பெரிய கலை. நிறைய புத்தகங்களை படிச்சிருந்தா தான் அதில் உள்ளதை வச்சு கேள்வி கேட்க முடியும். நல்ல கேள்விகளை கேட்டீங்க. இது மக்களுக்கு உதவியாக இருக்கும், மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஊடகங்களில் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வரவேற்கத்தக்கது. அந்த வகையிலே தங்களுக்கும் வானொலி நிலைய நேயர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கம்.
இன்றைய இலக்கியம் இயம்பும் இன்பம் நிகழ்ச்சியில் கவிஞர் மற்றும் சிந்தனையாளர் திரு ஆதிபகவன் அவர்கள் இணைந்திருந்தார். ஔவையார் இயற்றிய பாடல்களில் பொதிந்திருக்கின்ற நுட்பங்களை எல்லாம் மிக சிறப்பாக பேசினார். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் அதை சிந்தித்தோம். தொடர்ந்து வேறொரு இலக்கியம் இயம்பும் இன்பம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ரேகா. கேட்டு இணைந்திருங்கள்.